வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை தடுக்க என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உள்ளோர் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு வீடானது சுத்தமாக இருக்கிறதோ அந்த வீட்டிலே மகாலட்சுமியானவள் தினமும் வாசம் செய்து கொண்டிருப்பாள். வீட்டை சுற்றி உப்பினை தெளிக்கும் பொழுது எதிர்மறை ஆற்றல்கள் அந்த வீட்டிற்குள் வரவே வராது. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை தடுக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அப்படியே அதிலேயே விடையும் நமக்கு இருக்கு. நேர்மறை ஆற்றல்களை வளர்த்து கொள்ள வேண்டும், அதுதான் அதற்கான நேரடியான பதில். நேர்மறை ஆற்றல்களை வளர்த்து கொள்ள வேண்டும்னா என்ன பண்ணணும்னு சொன்னா, வீட்டில் உள்ளோர் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், நேர்மறையாக பேசிக்கொண்டிருக்க வேண்டும். எப்பயுமே வீட்டில் இருக்கிறவங்க எப்படி பேசணும்னு சொன்னா, எல்லாமே இருக்கு, இறைவன் எனக்கு எல்லாவற்றையும் குறைவில்லாமல் அளித்திருக்கிறார் என்ற எண்ணத்தினை வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவன் என்ன ஒரு விஷயத்தை செய்தாலும், அது இன்பமாக இருந்தாலும் சரி அல்லது துன்பமாக இருந்தாலும் சரி, எனக்கு எது சரியோ அதைத்தான் ஆண்டவன் செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற எண்ணத்தினை வளர்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் வார்த்தைகளிலும் வெளிப்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே மகிழ்ச்சிகரமான வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்க வேண்டும். வீட்டில் குழந்தைங்களை திட்டும் பொழுது கூட எப்படி திட்டணும்னு சொன்னா, அதிலேயும் ஒரு நேர்மறையான கருத்துக்கள் என்பது வெளிப்பட வேண்டும். இது குறித்து நாம் ஏற்கனவே பேசி இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். அடியனுடைய அப்பா எப்பயுமே என்னை திட்டும்போது எப்படி தெரியுமா திட்டுவார்? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்றேன், அட பிரகஸ்பதி இப்படி பண்ணிட்டியே அப்படிம்பார். நம்ம ஏதாவது ஒரு தவறான வேலையை செய்தால் கூட அட பிரகஸ்பதி என்று திட்டுவார். அதாவது இந்த முட்டாள்தனமான நீ ஒரு வேலையை செய்து விட்டாய் என்பதை அவர் சுட்டி காட்டுவதற்காக எப்படி சொல்கிறார்னு சொல்லி பார்த்தோம்னா, என்னை முட்டாளே என்று திட்டவில்லை. எப்படி திட்டுகிறார்னு சொல்லி பார்த்தோம்னா, அட பிரகஸ்பதி என்று திட்டும் பொழுது, அதாவது பிரகஸ்பதி என்கின்ற வார்த்தை யாரை குறிக்கும்? குருவினை குறிக்கும் அல்லவா? இன்ற தேதியிலே அவருடைய வார்த்தைகள் மெய்யாகி அடியேனும் ஒரு குருவாக அமர்ந்திருக்கிறேன் அல்லவா? நாலு பேர் வீட்டில் போய் நானும் ஒரு பிரகஸ்பதியாக உட்கார்ந்து கொண்டு அந்த சுப நிகழ்ச்சிகளை எல்லாம் செய்து வைக்கக்கூடிய ஒரு நிலையிலே அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால், அது என்னுடைய தகப்பனார் வந்து என்னை திட்டிய ஒரு விஷயம்தானே. நான் இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்காக நம்ம சொல்றேன். குழந்தைங்களை திட்டும் பொழுது கூட எப்படி திட்டணும்னு சொன்னா, நீ முட்டாள்தனமான வேலையை செய்து விட்டாய் என்று சொல்வதை விட நீ செய்வது அறிவுபூர்வமாக இருக்கிறதா என்பதை பார்த்துக்கொள், அப்படித்தானே சொல்லணும். இப்படி வார்த்தைகளிலேயே நாம் நேர்மறையான வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டும். இது போக வீட்டினை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தினந்தோறும் காலையில் எழுந்த உடனேயே வீட்டினை பெருக்கிவிட வேண்டும் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும்.
எந்த ஒரு வீடானது சுத்தமாக இருக்கிறதோ அந்த வீட்டிலே மகாலட்சுமியானவள் தினமும் வாசம் செய்து கொண்டிருப்பாள். முதல்ல காலையில எழுந்த உடனே என்ன சொல்றோம்? வீட்டு வாயிலை பெருக்கி நன்றாக நீர் தெளித்து கோலமிட வேண்டும். அந்த வீட்டிற்குள் நுழையும் பொழுதே மங்களகரமாக இருக்க வேண்டும். வீட்டு வாசப்படியில மஞ்சள் பூசி குங்குமத்தை வச்சிருக்கணும். அதே மாதிரி வாசல்லையே விளக்குங்கிறது எரியணும். அந்த வீட்டு பூஜை அறையிலே தினந்தோறும் விளக்கு என்பது ஏற்றப்பட வேண்டும். இப்படி வீட்டை சுற்றி எப்பொழுதுமே ஒரு மங்களகரமான ஒரு சூழலானது நிலவி கொண்டிருக்க வேண்டும். இது போக இல்லை சார், ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது எங்க வீட்டில் வந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா கூட என்ன பண்ணலாம் தெரியுமா? வீட்டை சுற்றி உப்பினை தெளித்து விடலாம். சாதாரண கல் உப்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த உப்பினை நீரிலே கரைத்து வீட்டை சுற்றி தெளித்து விடலாம். இப்படி வீட்டை சுற்றி உப்பினை தெளிக்கும் பொழுது எதிர்மறை ஆற்றல்கள் அந்த வீட்டிற்குள் வரவே வராது. உப்பு தெளிக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் தூளையும் நீரிலே கலந்து வீட்டை சுற்றி தெளித்து விடலாம். இப்படி செய்யும் பொழுது அந்த வீடு என்பது எப்பொழுதுமே அந்த நேர்மறை ஆற்றல்களை கொண்டிருக்கும். இது போக வீட்டிற்குள்ளாக நம்ம ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணோம்னா, இந்த பசுமாட்டினுடைய கோமியம் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த கோமியத்தை வாங்கி கொண்டு வந்து வீடு முழுக்க தெளித்து விடலாம். அல்லது நீரிலே கலந்து அந்த வீடு ஃபுல்லா தெளிச்சு நல்லா தொடச்சி விட்டுடலாம். அது ஒரு மாதிரி வாசனை வருமே சார் அப்படின்னு சொன்னா, அந்த கோமியத்திலிருந்து வரக்கூடிய வாசமானது நம்மை ஆரோக்கியத்துடன் தான் வைத்திருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் பின்பற்றும் பொழுது அந்த வீட்டிலே எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்கள் தான் இருந்து கொண்டிருக்கும். நேர்மறையான வார்த்தைகளைத்தான் பேசிக்கொண்டிருக்க வேண்டும் சொல்றோம் இல்லையா? அதற்கு என்ன காரணம்னு சொன்னா, வீட்டிற்குள்ளாக எப்பொழுதுமே நம்மை சுற்றி அஸ்வினி தேவதைகள் இருந்து கொண்டே இருப்பார்களாம். அந்த அஸ்வினி தேவர்களுடைய பணி என்ன தெரியுமா? ததாஸ்து ததாஸ்து என்று சொல்லி கொண்டிருப்பதேதான். அதாவது ததாஸ்து அப்படின்னு சொன்னா அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் என்பதுதான். நம்ம வீட்டில் நம்ம பிள்ளை ஏதோ தப்பு போயிட்டான்னு சொன்னா அவனை கோபத்தின் மிகுதியால் ஏதாவது நம்ம நெகட்டிவா திட்டிட்டோம்னு சொன்னா அந்த நேரத்திலே அந்த அஸ்வினி தேவதைகள் ததாஸ்து என்று சொல்லும் பொழுது அதே மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் தான் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையிலும் நடந்துவிடும். ஆக என்ன பண்ணணும்னு சொன்னா, குழந்தைகள் தவறு செய்தால் கூட அவர்களை திருத்துகின்ற விதமாக நல்ல வார்த்தைகளையே பேசிக்கொண்டிருக்க வேண்டும். நாம் என்ன பேசுகிறோமோ அதுதான் நம்முடைய சிந்தனையிலும் இருக்கும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். அந்த மாதிரி நல்ல சிந்தனை வர வேண்டும் என்று சொன்னால் அந்த வீட்டிலே எப்பொழுதுமே இந்த வீடு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும்னு சொன்னோம், வீட்டில் விளக்கேத்தி இருக்கணும்னு சொன்னோம். அதே மாதிரி தலை முடியாகட்டும் அல்லது நகங்களாகட்டும் இதெல்லாம் வீட்டுக்குள்ள எப்பயுமே போடக்கூடாது. தலைமுடி என்பது வீட்டிலே தரையிலே எங்கேயுமே கிடக்கக்கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த முடியின் மீது அந்த எதிர்மறையான எண்ணங்களை தரக்கூடிய அந்த சனியினுடைய ஆதிக்கம் என்பது நீடித்திருக்கும். ஆக வீட்டிற்குள்ளாக முடி கிடக்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன பண்ணணும்? நம்ம தலை சீவுறதே வெளியில தான் போய் சீவணும் அப்படின்னு சொல்றோம். தோட்டத்து பக்கம் போய் நின்று தான் தலையை சீவணும். சார் எங்க வீட்டுல தோட்டம்லாம் இல்லைன்னு சொன்னா கூட தலையை சீவிட்டு கீழே ஏதாவது முடி கிடக்கான்னு பார்த்துட்டு உடனடியாக அதனை சுத்தப்படுத்தி விட வேண்டியது. இப்படி அந்த வீட்டிற்குள்ளாக எப்பொழுதுமே ஒரு மங்களகரமான ஒரு ஒலியானது ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். அதாவது நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா, காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையுமே வீட்டிற்குள்ளாக ஒரு கந்த சஷ்டி கவசமோ அல்லது ஒரு தேவாரமோ ஒரு திருவாசகமோ ஒலித்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டிற்குள்ளாக என்றென்றும், அதாவது இறைவனினுடைய நாமம் எந்த இடத்திலே உச்சரிக்கப்படுகிறதோ அந்த இடத்திலே எதிர்மறையான ஆற்றல்களுக்கு இடமே இல்லை. இது நிஜம்தானே. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.